வணக்கம், நான் முருகன். முன்னாள் IAS அதிகாரி சகாயம் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாத மட்டும் இல்லாமல் அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால நான் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் ஆஜராக போகிற இடம் நீதிமன்றம். அவர் நீதிமன்றத்தில் நீதிக்கு எதிராக எந்த விதமான செயல்பாடுலையும் அவர் ஈடுபடவில்லை. நீதிமன்றமே அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. அப்படி இருந்தும் தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை எதை குறிப்பிடுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் நடக்கிற 99% குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே போதும், 100% குற்றங்கள் இந்தியா முழுக்க தடுக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இந்திய நீதித்துறை ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைந்த ஜனநாயக அமைப்பு, இந்தியாவில் ஒரு தோல்வி அடைந்த ஜனநாயக அமைப்பு என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாக தான் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து 100 கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையில பிடிக்கப்பட்டும் அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு மாறாக ஜனாதிபதிக்கே உத்தரவிட்டிருக்கிறாங்க, 90 நாள்ல 3 மாதத்துக்குள்ளார மசோதாவுக்கு முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த விதமான தவறும் கிடையாது. ஜனாதிபதியாக இருந்தாலும் மக்களுக்காக தான் அவர்கள் பணியாற்ற வந்திருக்கிறாங்க. அதனால விரைவாக முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் தங்களுடைய விஷயத்துல ஒவ்வொரு வழக்கையும் ஆண்டு கணக்கில் 5 வருஷம் 10 வருஷம்லாம் கிடையாது, 30 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாமல் இழுத்து கொண்டே இருக்காங்க. அதுதான் அதற்கு காரணம். இந்த கிரைனைட் ஊழல்லையும் இதுதான் காரணம். இந்த குற்றம் விசாரிக்கப்பட்டு விசாரணை ஆரம்பிச்சு 13 வருஷம் ஆச்சு, எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. விசாரணை விசாரணை இதுதான் ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி சகாயம் ஆஜராகிறத பத்தி சுருக்கமா பார்க்கலாம். 2012 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தார்கள். அப்பொழுது மதுரை மாவட்ட ஆட்சியராக சகாயம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இவருக்கு ஒரு புகார் வருது, சட்டவிரோதமாக தமிழக அரசினுடைய கிரைனைட் வெட்டி எடுக்கப்படுகிறது, அதை பற்றி விசாரிக்குன்னு சொல்லிட்டு இதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறார் சகாயம் IAS அதிகாரிகள். ஆரம்ப கட்டத்தில் ஒரு 16,000 கோடி தான் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறாரு. டீப்பா ஆழமா விசாரணை நடத்தும் பொழுது 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கிரானைட் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலையும் மாறி மாறி ஒரு 35 வருஷமா இதே நிலை தான் தொடர்ந்து இருக்கிறது. 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் குற்றம் நடந்திருக்கு நன்றாக தெரிகிறது. அதனால விரைவாக விசாரணை நடத்துகிறார். உடனடியாக விழித்துக் கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை, அதாவது சசிகலா அவர்கள், உடனடியாக அந்த பதவியிலிருந்து இவர் நீக்கப்பட்டு கதர் வாரியத்திற்கு, தமிழ்நாடு அரசினுடைய கதர் வாரியத்திற்கு இவர் மாற்றப்படுகிறார். அங்க கோகுல இந்திரா அவர்கள் தன்னுடைய ஊழலுக்கு இடையூறாக இருப்பார் அப்படிங்கிறதுனால உடனடியாக அந்த துறையிலிருந்து மாற்றப்பட்டு சித்த மருத்துவத்துறைக்கு சுகாதாரத்துறைக்கு மாற்றப்படுகிறார். அங்கேயும் இருக்க கார்பரேட் கம்பெனி எல்லாமே சித்த மருத்துவம் தமிழகத்தில் வளர்ச்சி அடைஞ்சிட்டா அலோபதி மருத்துவ விற்பனை ஆகாது, விற்பனை குறைஞ்சுங்கிற காரணனால தமிழக அரசு கொடுத்த அழுத்த, அவங்க தமிழக அரசுக்கு இந்த கார்பரேட் கம்பெனிங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அங்கிருந்தும் மாற்றப்பட்டு தமிழ் வளர்ச்சித்துறைக்கு மாற்றப்படுகிறார். இதுல இருந்து நன்றாக தெரிகிறது, மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் நிரந்தரம் சொல்லிட்டு கடைசியா அரசு ஊழியராக, நியாயமான அரசு ஊழியராக பணியாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே வந்துடுறாரு. அப்பொழுது 2014ஆம் ஆண்டு சட்ட ஆலோசகராக கிரைனைட் ஊழலை பற்றி விசாரிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தால் sagayam IAS அவர்கள் நியமிக்கப்படுகிறார். கூடவே ஒரு துப்பாக்கி ஏந்திய காவலரும் இவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நடந்திருக்கிற ஊழல் ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க மாறி மாறி 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணியிருக்காங்கிறதுனால நீதிமன்றமே இவருக்கு ஒரு காவல்துறை ஒரு காவலரை பாதுகாப்பு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் 2020ஆம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்படுகிறது. உடனடியாக அதை தெரிந்து கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஆளுங்கட்சிக்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் உடனடியாக அவருடைய பாதுகாப்பு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படி இருந்தும் 2023ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில, தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியில இவருக்கு வழங்கப்பட்ட காவல்துறை பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் சொல்லிட்டு டிஜிபிக்கு 2-3 தடவை நோட்டீஸ் விளக்கம் கேட்கிறாரு. கடைசியாக விளக்கம் அளித்த டிஜிபி அவர்கள், உங்களுடைய உயிருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாதன் காரணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையான காரணம் அது கிடையாது. விஓ தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற விஓ, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த விஓ லூர்து பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய கிராம நிர்வாக அலுவலர்கள் என்ற அலுவலகத்திலேயே வெட்டி கொலை செய்யப்படுகிறார். மணல் கடத்தலை தடுத்தார் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அலுவலகத்திலேயே வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலைக்கு sagayam IAS அதிகாரிகள் ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இல்லாமல் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. மணல் கொள்ளையினுடைய கனிம வள கொள்ளையர்கள் அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியிலும் ஆளுங்கட்சியினுடைய ஆட்சியில் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார்கள் சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டி வெளியான ஓரிரு நாட்களிலேயே இவருக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா விஓ லூர்து பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அதை போலவே வக்பு வாரிய சொத்தை ஆட்டை போட்டதுனால, ஏமாத்தி ரெஜிஸ்டர் பண்ணதுனால ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவரும் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அடுத்ததாக புதுக்கோட்டையில இதே கிரானைட் ஊழலை தட்டி கேட்ட ஜகபர் அலி அவர்கள் கலெக்டர் ஆபீஸ்ல போய் கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட, மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் மனு கொடுக்குறாரு. கனிம வள ஊழலை தட்டி கேட்க வேண்டும், நீங்க அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா 17ஆம் தேதி நான் கலெக்டர் ஆபீஸ் வந்து போராட்டம் நடத்தும்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு வெளியே வராரு. அது அவர் அறிவித்தபடியே 17ஆம் தேதி போராட்டம் நடத்த போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அதே 17ஆம் தேதி டிப்பர் லாரி ஏற்றி கொலை செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட மோசமான நிலையில தான் இந்தியா முழுக்க குற்றவாளிகளுடைய ஆதரவு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவால் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி கட்சி பாகுபாடு எதுவுமே கிடையாது. இரண்டு பேருமே சேர்ந்து இப்படிப்பட்ட குற்றங்களில் ஊழலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஆளுங்கட்சியினுடைய அதிகார வர்க்கத்தினுடைய பலமெல்லாம் கிடையாது, நீதிமன்றத்தினுடைய தோல்வி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பணம் இருந்தா போதும், நீங்க நீதிமன்றத்தில் பணத்தை கொடுத்து, நீதிபதிகளிட பணத்தை கொடுத்து எப்படி வேண்டாலும் வழக்கை மூடி மறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள். அதற்கு உதாரணம் தான் ஜாகிர் ஹுசேன். ஜாகிர் ஹுசேன் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய பாதுகாப்புல ஈடுபட்டிருந்த ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளர். அப்படி இருந்தும் தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, எஸ்பிக்கு மற்றும் தமிழக முதலமைச்சருக்கு எல்லாமே லெட்டர் போடுறாரு. அப்படி இருந்தும் அவர் கொலை செய்யப்படுகிறார். அதே போலவே ஜகபர் அலி அவர்களுடைய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாரு. வழக்கு போட்டு அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்திலையும் முறையிடுறாரு, உச்ச நீதிமன்றத்திலும் முறையிடுறாரு. இருந்தாலும் அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். அவரை அந்த சமூக ஆர்வலரை உயிரை காப்பாற்ற உச்ச நீதிமன்றத்தாலோ உயர் நீதிமன்றத்தாலே முடியவில்லை என்றால் எதற்கு இப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இந்தியாவில் செயல்பட்டு இருக்கணும்? இழுத்து மூடிடலாம். அதுதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற 99% குற்றங்களுக்கு காரணம் குற்றவாளிகள் கிடையாது, இந்தியாவில் இருக்க நீதிமன்றங்கள். பணத்தை வாங்கிக்கிட்டு நீதிபதிகள் எல்லாம் குற்றவாளிக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறார்கள். அடுத்ததாக mellur granite ஊழலை விசாரித்த மாவட்ட நீதிபதி பிஆர்பி கிரைனைட் எந்த விதமான ஊழலும் செய்யல, ஒரு சிறு தவறு கூட செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்குல இருந்து அவர்களை விடுதலை செஞ்சிட்டாங்க. உடனடியாக மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி அந்த தீர்ப்பை வழங்க நீதிபதி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதிலிருந்து நன்றாக தெரிகிறது, மேலூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஊழல் பணம் வாங்கியிருக்கிறார், நன்றாக தெரிகிறது. அடுத்ததாக டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி 100 கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையில் அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதிகளை எதிர்த்து பேசினா அது தேச துரோகமாகும். அதனால யாரும் எதிர்த்து பேசாததுதான் அதற்கு காரணம். நடவடிக்கை எடுக்க சட்டத்திலையும் இடம் கிடையாது. ஆனால் ஜனாதிபதி மட்டும் 90 நாள்ல முடிவெடுக்குன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் உத்தரவு போட முடியும். அடுத்ததாக அழகிரி அவர்களுடைய தயா கல்லூரி கால்வாய் ஆக்கிரமிச்சு காலேஜில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் நோட்டீஸ் கொடுக்குறாரு, ஆஜராகி விளக்கம் சொல்லிட்டு. அதன் காரணமாக ஆளுங்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் எதிர்கட்சிக்கு ஆதரவாக உடனடியாக செயல்பட்டு இவர் இடமாறுதல் செய்யப்படுகிறார். மொத்தத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. குற்றங்களில் ஒருங்கிணைந்து ஈடுபடுகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இவர் சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு sagayam IAS அதிகாரியை நியமிக்கிறாங்க. அதற்கு அப்பொழுது ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாக உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் sagayam IAS அதிகாரியை சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்குறாங்க. அப்படி இருந்தும் அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு இப்போ விலக்கிக் கொள்வதற்கு காரணம் இந்த கிரைனைட் ஊழல்ல sagayam IAS அதிகாரி தன்னுடைய சாட்சியை நீதிமன்றத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி யார் ஆட்சியில் இருந்தாலும் அதற்கு ஆதரவளிக்க மறுக்கிறார்கள். அதனால்தான் இவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தான் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு நோட்டீஸும் மார்ச் மாதம் ஒரு நோட்டீஸும் சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டும் இவர் ஆஜராகவில்லை. அதற்கு இவருடைய வழக்கறிஞர் கூறிய காரணம், தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் கொலை மிரட்டல் வந்திருக்கிறது, அப்படி இருந்தும் எனக்கு வழங்கப்பட்ட ஒரு துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அதிகாரியுடைய பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கிறது, அதனால என்னால் ஆஜராக முடியவில்லைன்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இது sagayam IAS அதிகாரியுடைய தோல்வி கிடையாது, இந்திய ஜனநாயகத்தினுடைய தோல்வி கிடையாது, இந்திய நீதித்துறை ஒரு தோல்வி அடைந்த அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.